கடன் தள்ளுபடி, வறட்சி நிவாரணம் உள்ளிட்ட பல்வேறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தலைநகர் புதுடெல்லியில் தமிழக விவசாயிகள் பதினான்காவது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனிடையே திருச்சியில் செய்தியாளர்களிடம் பேசிய விவசாயிகள் சங்க தலைவர் Ayyakannu, டெல்லியில் போராடும் விவசாயிகளுக்கு மிரட்டல் வருவதாக பரபரப்பு குற்றச்சாட்டை வெளியிட்டார். இரவில் தூங்கும்போது லாரியை ஏற்றிக் கொள்வோம் என்று பாஜகவினர் மிரட்டுவதாக Ayyakannu குற்றம் சாட்டினார்.
டெல்லியில் போகிறான்னா பிஜேபி சார்ந்தவர்கள் எங்களை மிரட்டுகிறார்கள். நீங்கள் ரோட்டில் தான் படுத்துருக்கீங்க டெல்லியில், உங்கள் மேலே காரை விட்டு ஏற்றி கொண்டுவிடுவோம், லாரியை விட்டு ஏற்றுவோம், நீ அங்கே இருக்கக்கூடாது, தமிழ்நாட்டுக்கு வா, வள Edappadi Palanisamy வீட்டுக்கு போ. ஜனநாயக நாட்டில் போராடுவது எங்களுடைய உரிமை. போராடக்கூடாது என்று சொல்வது ஜனநாயக நாட்டின் மரபை மீறிய செயல்.